ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில வருடத்தினுடைய ஏழாவது மாதமாக விளங்கக்கூடிய ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் முடிஞ்சிருக்க நிலையில் அடுத்தடுத்த மாதக்கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில பெயர்ச்சியாக துவங்குங்க. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதிலும் ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியினருக்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்த போகிறது, ரிஷப ராசியினர் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்களை பத்தின முழு தகவலை நீங்க தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் ரிஷபராசியினருக்கு சாதகமான இடத்துல சஞ்சரிக்கிறதுனால கடந்த ஒரு மாத காலமாக இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக திடீர் செலவுகள், விரயங்கள், சேமிப்பு கரையிறது உள்ளிட்ட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடந்த சில வாரங்கள் ரிஷபராசிக்கு போராட்டமாகவே இருந்திருக்கும். இந்த நிலை மாறி அடுத்தடுத்து பணவரவு அதிகரித்து வீண் விரயங்கள் குறைந்து கையிருப்பு சேமிப்பு அதிகரிக்கவும் செய்யலாம். அதே சமயம் ரிஷபராசியை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் ஆட்சியில் ஆட்சியாக இருக்கிறதுனால கடந்த ஒரு மாதமாக இருந்த மந்த நிலை மாறி உற்சாகமாக உணர ஆரம்பிப்பீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் பொருளாதார ரீதியாக இந்த காலகட்டம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய காலமும் ரிஷபராசியினருக்கு நல்ல ஏற்றம் மற்றும் நிலைப்புத்தன்மை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முதல் பதினைந்து நாட்கள் பணவரவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வாங்கிய கடன் அப்படி இல்லைன்னா செலவுகளை சமாளிப்பது போன்ற சாதாரணமான சூழல் ஏற்பட்டாலும் கூட இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாவது பாதியில் வருமானம் பணவரவு அதிகரிக்க செய்யும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த மந்த நிலை மாறி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். கடந்த சில மாதமாகவே ரிஷபராசியினர் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஜூலை மாதம் கிடைக்க சாத்தியம் அதிகமாகவே இருக்கிறதுங்க. உங்களுடைய சின்ன முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலன்களை தரக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைந்திருக்கு. ஆனா அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப உஷாராகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குங்க. அதாவது தங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே அடுத்த சில வாரங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனத்தை அதீதமா செலுத்த பாருங்க. அதே போல செவ்வாய் கேது ஒன்றாக சஞ்சரிப்பது இந்த மாதம் முழுவதுமே நீடிக்கிறது அப்படிங்கிறதுனால வீட்டில் சின்ன சின்ன தகராறு அப்படி இல்லைன்னா அசௌகரியம் ஏற்படலாம். அதனால வீட்டு சூழ்நிலையை பா பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. வீட்டில் ஏதேனும் சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எழுது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலம் எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்க வேண்டாம். கடன் வாங்கி சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது உள்ளிட்ட விஷயங்களை இந்த காலத்தினுடைய இறுதியில இருந்து பரிசீலனை நீங்க பண்ணலாம். முடிவுகளை வந்து எடுக்காதீங்க. அதை அது தொடர்பாக நீங்கள் ஆலோசனைகள் பண்ணலாம். ஆனால் அதற்கான வேலைகளை ஆரம்பிக்க வேண்டாம். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அடுத்து வரவிருக்கக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமானம் மற்றும் லாபத்தை சேமிப்பது, முதலீடு செய்ய திட்டமிட பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் திடீர் பண நெருக்கடி ஏற்படுங்க. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் சாதகமாகவும் சில விஷயங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் வந்து அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்று, இல்லை நீங்கள் நினைக்க நீங்கள் நினச்சது ஒன்றாக இருக்கும், அது நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்க பெறலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கவனத்தோடு பொறுமையை கையாண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுனீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விலை மதிப்பற்ற பொருள் ஏதேனும் திருடு போய்விடுமோ அப்படின்ற பயம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகள் வழியில் வந்து நற்செய்திகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து சில நேரங்களில் வந்து உங்களுடைய கௌரவம் வந்து உயர் உயர்ந்து காணப்பட்டாலும் கௌரவத்திற்கு ஏதேனும் பங்கம் வந்துவிடுமோ அப்படின்ற அச்சமும் தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த மாதிரியான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது, அதாவது எதிர்மறையான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நேர்மறையாக சிந்திக்க பாருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் சில பல விஷயங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா புறம் பேசுகிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. பணியிடத்துல வந்து வியாபார சூழல் பொதுவாக நன்றாக இருக்கும் அப்படின்னாலும் சக பணியாளர்கள் மத்தியில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும்பொழுது சில ஏமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாராகவும் செயல்பட பாருங்க. அதனால் எந்த ஒரு புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாகவும் நன்கு யோசித்து முடிவு எடுக்க பாருங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் முன்பின் தெரியாத நபர்களிடம் வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் புதிய வேலைக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா வேலையில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருந்தவர்களுக்கு அது வந்து நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கடின உழைப்புக்கு நிச்சயம் பாராட்டு கிடைக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். சில நேரங்களில் உங்களுடைய பேச்சில் வெளிப்படக்கூடிய நையாண்டி காரணமாக சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பேசும்போது கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப சூழ்நிலை ஓரளவுக்கு இனிமையாகவும் இருக்குங்க. அதே மாதிரி நண்பர்களிடமிருந்து நல்ல செய்தி கேட்க வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுடைய குடும்பத்தில் கொஞ்சம் உற்சாகத்தை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையில நல்லிணக்கம் இருக்கும். மேலும் ஒருவருக்கொருவர் செலவிட வாய்ப்புகளும் இருக்கு. குழந்தைகளிடமிருந்து மகிழ்ச்சியை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே போல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக கவனமாக இருக்க பாருங்க. எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் எந்த பரிவர்த்தனையும் நீங்க செய்ய வேண்டாம். காதல் உறவுகளில் ஸ்திரத்தன்மையும் நம்பிக்கையும் அதிகரிக்க செய்யுங்க. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கழுத்து வலி வர வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால கொஞ்சம் வந்து பயிற்சிகளை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியான உணவு, வழக்கமான உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. கல்வி தொடர்பாக தங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். வருவாய் அதிகரிக்க புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல விஷயங்களில் வந்து நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னாலும் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. உங்களுடைய நையாண்டி பேச்சு இல்லை கேலி கிண்டல் தங்களையே அவமானப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிடும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பிறரை பிறர் மனம் புண்படியும் புண்படும்படியான வார்த்தைகளையோ இல்லை கேலி கிண்டல்களையோ ச பேசுறதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. இன்று உங்களுக்கு அது சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் சிறிது காலத்திற்கு பிறகு அது உங்களுக்கே அவமானத்தை தேடித்தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. முடிஞ்ச வரைக்கும் யார் மனதையும் புண்படுத்தாம நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ள வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து எதிர்பார்ப்புகள் வந்து ஏமாற்றத்தை தர அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து நண்பர்களிடமோ இல்லை உறவுகள் மத்தியிலையோ வந்து ஏமாற்றம் அடைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெரிய பெரிய எதிர்பார்ப்புகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனமாக இருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமானாலும் ஒரு புறம் வந்து உங்களுக்கு அலைச்சலையும் மன சோர்வையும் வந்து அது ஏற்படுத்தலாம். அதே போல் ஆன்மீகத்தில் அதிகப்படியான நாட்டம் தங்களுக்கு இருக்கும். ஆன்மீகம் இறைத்தலங்களை சென்று வந்து நீங்கள் தரிசிப்பதற்கான வாய்ப்பும் நிறையவே உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் நிறைய விஷயங்களில் ஒரு கலவையான நிலைகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். இது வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது முடிஞ்சால் தினமும் காயத்ரி மந்திரத்தை பிரயாணம் செய்ய பாருங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு சந்தன திலகம் அணிந்து இறை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது செவ்வாய் வெள்ளி செய்யலாம், இல்லை தினம்தோறும் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து உங்களுடைய வாழ்வு வளமானதாக மாறும்.